Udaiyar பாகம் 3 131வது அத்தியாயம் தொடர்கிறது. அருள்மொழி பட்டனை சோதனை செய்வீர்கள். என்னை நீங்கள் சோதனை செய்ய முடியாது. ஆனால் உங்களை தாண்டி போகும்போது நானே என் இடுப்பு வாளை கழற்றி உங்களிடம் கொடுத்துவிட்டு போவேன். அநேகமாக சக்கரவர்த்தியை பார்க்கும்போது நான் வாள் எடுத்து வருவதில்லை. என்னுடைய வாள் சற்று விசித்திரமானது, அகலமானது, நீளமானது. எனவே உங்களிடம் வரும் பொழுதெல்லாம் அந்த வாளை கொடுத்துவிட்டு வாங்கிவிட்டு போகிறேன். மிக மரியாதையாக அந்த வாளை நீங்கள் வைத்திருக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பமே தவிர வாளை உங்களிடம் கழட்டி கொடுப்பதில் எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. நான் அப்படி செய்ய துவங்கினால் பழுவேட்டரையரும் அப்படி செய்ய துவங்குவார். பழுவேட்டரையர் அப்படி செய்ய வேண்டுமென்று நான் சொல்லிவிடுகின்றேன். கட்டளையாக உபசேனாதிபதிகள், சேனாதிபதிகள் அனைவருக்கும் போகும் பஞ்சவன் மாதேவி இடுப்பில் கூர்வாள் வைத்திருப்பார். கூடாது என்று சொல்லிவிடுங்கள். சக்கரவர்த்தியுடன் நெருக்கமாக பேச பல பேர் முன்வருவார்கள் என்பதால் இந்த நடவடிக்கை என்று சொல்லிவிடுங்கள். மற்றபடிக்கு பஞ்சவன் மாதேவி உங்களிடம் கூடுதலாக காசு கொடுத்திருப்பதும் மரியாதை செய்திருப்பதும் எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. மிக மிக இடைஞ்சலான ஒரு பணி உங்களுக்கு சுமத்தப்பட்டிருக்கிறது. மிக சரியாக நிறைவேற்றி கொள்ளுங்கள். நீங்கள் சொல்வது அனைத்தும் சந்தோஷமாக இருக்கிறது. எங்களை புரிந்து கொண்டு பேசுகிறீர்கள் என்பது மிக ஆனந்தமாக இருக்கிறது. எங்களுக்கு இடைஞ்சலாக படைவீரர்கள் ஒரு காலமும் இருக்க மாட்டார்கள். பஞ்சவன் மாதேவியோ அரச குல பெண்டீரோ நீங்கள் பணிவாக நிற்க வைத்தால் சரி என்று தலையசைத்து புன்சிரிப்போடு அமர்ந்து விடுகிறார்கள். எங்கள் கவலை மறவர்களை பற்றி அல்ல. யாரை பற்றி? ஆவலாக பிரம்மராயர் கேட்டார். சிற்பிகள் எங்களை கொஞ்சம் இளக்காரமாகவும் கோபமாகவும் பார்க்கிறார்கள். விலகடா என்று சற்று அதட்டல் போடுகிறார்கள். குறிப்பாய் நித்த வினோத பெருந்தச்சன், அவருக்கு கூட வருகின்ற இலத்தி, இவர்கள் இருவரின் நடவடிக்கையும் சற்று முரட்டுத்தனமாக இருக்கிறது. வினாடி நேரத்தில் அவர்களை நான் தரையில் சாய்த்துவிட முடியும். ஆனால் சக்கரவர்த்திக்கு அது பிடிக்காது என்று தெரிந்துதான் நாங்கள் வெறும் முறைப்போடு நகர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
அப்படியா? அவர்களுக்கு உத்தரவு என்று போட வேண்டாம். அடுத்த முறை அவர்கள் நெருங்கி வரும்போது எங்களுக்கிட்ட பணி இது, இதில் நீங்கள் ஆதரவாக நடந்து கொண்டால் நன்றாக இருக்கும். வெகு நிச்சயமாக உங்களை ஆயுதத்தோடு அனுப்ப மாட்டேன் என்று சொல்லிவிடுங்கள். கருமார்கள் சக்கரவர்த்தியிடம் கருவிகள் காட்ட எடுத்து வருகிறார்கள். அப்போது என்ன செய்வது? கருவிகளை நீங்கள் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் கடை பரப்புங்கள். அவர்களை காட்டச் சொல்லுங்கள். ஐயா, இது சமாதான காலம். சக்கரவர்த்தியார் மிகுந்த ஆவலோடு மக்களை அணுகுகிறார். நீங்கள் வேண்டாம் என்று மறுத்தாலும் எங்களை மெல்ல புறம் தள்ளிவிட்டு அவராகவே குதிரையை விட்டு இறங்கி ஜனங்களோடு கலந்து பழகுகிறார். சக்கரவர்த்தியே முன்வந்து பேசுகிற போது நீ ஏன் தடுக்கிறாய் என்பது போல் பொதுமக்கள் சீறுகிறார்கள். இது தர்ம சங்கடமாக இருக்கிறது. மத்திய வயது கடந்த ஒரு மெய்க்காவல் வீரன் பிரம்மராயரை நோக்கி பரிதாபமாக கேட்டான். பிரம்மராயர் அவனையே உற்று பார்த்தார். உன்னுடைய பெயர் என்ன? வளையாபதி. வளையாபதி, நீ மெய்க்காவல் படையை விட்டு விலகிவிடும். ஐயா, நான் தவறேதும் செய்துவிடவில்லையே. அவன் பதறினான். உன்னுடைய சிந்தனை எப்போது இரக்கமாக மற்றவருக்கு இணக்கமாக போகின்றதோ அப்பொழுது மெய்க்காவல் படையில் நீர் இருக்க லாயக்கற்றவர். உம்முடைய வயது உம்மை இரக்கமாக்கி விட்டது. இளமையான முரட்டுத்தனமான இளைஞர்கள்தான் எனக்கு தேவை. உம்மை வேலையை இருந்து விலக்கிவிடவில்லை, வேறு இடத்திற்கு வேலைக்கு அனுப்புகிறேன். கரூர் தேவர் தஞ்சையில்தான் நடமாடிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு மெய்க்காவலனாக நீ போய் இரு. இது என்னை தண்டிப்பது போலல்லவா இருக்கிறது? கரூர் தேவரிடம் வேலைக்கு அனுப்புவது ஒரு தண்டனையா? அட முட்டாளே, இப்போது கூட என் மகன் அருண்மொழி பட்டனை கரூர் தேவருக்கு மெய்க்காவலாக போ என்றால் சகலமும் கீழே வைத்துவிட்டு ஓடிவிடுவார். உனக்கு நல்லதே செய்திருக்கிறேன் வளையாபதி. போ, கரூர் தேவரிடம் போ. உன் மெய்க்காவல் படை காரணத்தாரிடமே உனது மாதாந்திர பங்கையும் வாங்கிக்கொள். ஏதாவது ஒரு நாள் என்னை சந்தித்து இதற்காக நன்றி சொல்வாய். உங்கள் கருப்பு தலைப்பாகைக்கு பக்கவாட்டில் கழுகின் சிறகுகளை அணிய சொல். அது சக்கரவர்த்தியின் மெய்க்காவல் படை என்று தனித்து பிரித்து காட்டிடும்.
படை விலகலாம் என்று பிரம்மராயர் உத்தரவிட அவர்கள் குனிந்து வணங்கினார்கள். சோழம் என்று ஒரு முறை கத்தினார்கள். வெளியே வந்து மூன்று மூன்றாக நின்று கால் மாற்றி குதித்து அடிக்கட்டியை தரையில் தட்டிக்கொண்டு, நீல நெடுவுக்கு காவேரி, நெஞ்சு உரசுமா நெல்லு பயிர், நெல்லு பயிருக்குள்ளே வேங்கை புலி, வேங்கை புலி பக்கம் நாகமணி, நாகம் விலகுது நாயும் விலகுது பன்னி விலகுது பேயும் விலகுது என்று அவர்கள் பாடிக்கொண்டே போனார்கள். நீண்ட பாட்டு, ஓடும்போது பாடுகிற பாட்டு. அவர்கள் அப்படி ஊர்வலமாக ஓடுவதைக் கண்டு தெரு ஜனங்கள் அவசர அவசரமாக ஒதுங்கினார்கள். ஒதுங்காதவர்களை அந்த படை வீரர்கள் பிடித்து தள்ளினார்கள். மிரண்டு வந்த மாடுகளை அடித்தார்கள். கருப்பு உடை அணிந்த அந்த படை நடந்து போகும்போது மக்கள் முகத்தில் கலவரமும் கெலியும் தெரிந்தன. மறவர் பிள்ளைகள் பலர் பின்னாலேயே குதித்து ஓடினார்கள். அவர்களுக்கு மெய்க்காவல் படையில் சேர வேண்டும் என்ற ஆவலை அந்த பாட்டும் ஓட்டமும் கொடுத்தன. 131வது அத்தியாயம் முடிவடைந்தது.